இந்த அணியில் புகழா புகழ்ச்சி அணி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒருவரை புகழாது போல் இருக்கும், ஆனால் புகழ்ந்து பேசுகிறது போல் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள். போர்வேலின் வென்றதுவும் பல்புகழால் போர்த்ததுவும் தார்மேவு தின்புயத்தால் தாங்குவதுவும் நீர்நாடன் தேரடி கூர் வெம்படையால் காப்பதுவும் செங்கண்மால் ஓரடிக்குள் வைத்த உலகு. இந்த செங்கண்மால்னா திருமால். திருமால் தன்னுடைய ஒரே அடியில் இந்த உலகத்தை காத்தார். ஆனால் சோழன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, அவன் சோழன் படைகளை கூட்டி வெல்லுகிறான், புகழாழ மூடுகிறான், தோளினாலே இந்த உலகத்தை தாங்குகிறான், சக்கராயுதத்தால் தன்னுடைய ஒரு பாதத்தின் அடியில் அடக்கி வைத்து இந்த உலகத்தை காக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது திருமால் ஒருவித சிரமமும் இன்றி ஓர் அடியின் கீழே வைத்த இந்த உலகத்தை சோழன் பலவிதமாக சிரமப்பட்டு பாதுகாக்கிறான் என்ப என்று பழித்தது போல கூறினாலும் கூட, திருமால் போல இந்த உலகம் முழுவதையும் சோழன்தான் பாதுகாக்கிறான் என்று புகழ்ந்தும் பேசுவது போல இருப்பதனால இதுக்கு புகழா புகழ்ச்சி அப்படின்னு பேர். வஞ்ச புகழ்ச்சின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது புகழ்வது போல பழிப்பது, பழிப்பது போல புகழ்வது. இப்போ திருக்குறளில் கல்லாதாரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். படிக்காதவர்கள் கூட நல்லவர்கள் தான், நனி நல்லர். எப்போ கற்றோர் அடங்கிய அவையில் அவர் எந்த வார்த்தையும் சொல்லாது இருக்க பெற்றால். அப்போ நனி நல்லர் அப்படின்னா அவர் உயர்ந்து பேசுகிறதாக நாம் நினைத்தாலும் கூட அவர் கற்றோர் அடங்கிய அவையில் எந்த விதமான பேச்சும் பேசாமல் இருப்பது தான் நல்லது. ஏன்னா அவர் அறியாமை உடையவர், கல்லாதவர் என்று படித்து பேசுகிறார். நல்லவர் என்று உயர்ந்து பேசுவது போல் இருந்தாலும் கூட கற்றோர் அடங்க கற்றோர் அடங்கிய அவையில் அவங்க பேசக்கூடாது என்று படிக்கிறார் இல்லையா? இதான் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு பேர். எனவே புகழா புகழ்ச்சி அணிக்கும் வஞ்ச புகழ்ச்சி அணிக்கும் உள்ள வேறுபாடை தெரிஞ்சுக்கணும். அதாவது புகழா புகழ்ச்சி அணி அப்படின்னாக்கா புகழாது போல் இருக்கும், ஆனால் புகழ்ந்து பேசுகிறது. வஞ்ச புகழ்ச்சி அணின்னா புகழுவது போல் பழிப்பது, பழிப்பது போல் புகழ்வது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இலக்கண துணுக்கள் வரும். நன்றி, வணக்கம்.